சுதந்திரம் வாங்குறப்ப இந்தியாவோட மக்கள் தொகை 34 கோடி இருந்துச்சு. இப்போ 146 கோடியா அதிகமாயிருக்கு. அதாவது 330% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இத்தனை ஜனங்களுக்கும் தடை இல்லாம சாப்பாடு கிடைக்கணும்னா விளை நிலங்கள் அதிகரிச்சிருக்கான்னு தேடி பார்த்தேன். 1950ல 195 மில்லியன் ஹெக்டராக இருந்த கல்டிவபிள் லேண்ட் இப்போ 180 மில்லியன் ஹெக்டராக சுருங்கி இருக்கு. அதாவது 8% குறைஞ்சிருக்கு. மக்கள் தொகை வந்து 330% இன்க்ரீஸ் ஆகியிருக்கும் போது விளைநிலங்கள் 8% டிக்ரீஸ் ஆயிருக்கு. இது நல்லதா? உணவுக்கு கையேந்திர நிலைமை வந்துடக்கூடாதுன்னா விளை நிலங்களோட பரப்ப அதிகரிச்சு உற்பத்தியை அதிகரிச்சு விவசாயிக்கு கிடைக்கிற லாபத்தையும் அதிகரிக்கும். ஏஐ வேணும் தான், ஏர் உழவனும் வேணும். லாபம் இல்லைன்னு தெரிஞ்சும் விடாப்பிடியா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க.